ஏல அக்கங்கட்டக்குவா மாப்பிள்ளையில நான் தான் உங்கள் நெல்லை வேலு பேசுகிறேன். இன்றைக்கி நாம் வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம நம்ம sun tv யில் வந்து ஒரு பிரபலமான ஒரு serial, அந்த serial வந்து நல்ல வேறு லெவலில் ஓடி டிஆர்பி ரேட்டிங்லாம் டாப் இதில் போய் நின்ன ஒரு serial எதுனா, மக்கள் மனசில் இடம் பிடிச்ச serial என்னென்னா ரோஜா அப்படிங்கிற ஒரு serial. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஆரம்பித்த சேனல் வீடியோ நாடகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் அந்த நாடகம் ஓடிக்கிட்டு இருந்திருக்குல்ல. அப்படி ஒரு நாடகம் தான் நம்ம ரோஜா நாடகம். ரோஜா நாடகம் முடிஞ்சு போச்சு. நிறைய பேர் கமாண்டு ரோஜா நாடகம் திருப்பி வந்தால் நல்லாயிருக்கும் நல்லா இருக்கும்னு சொல்லி சொல்லி சொன்னாங்க. ஆனால் இப்போ என்னென்னா நல்ல ஒரு செய்தியாக roja 2 அப்படிங்கிற ஒரு serial திருப்பியும் ரோஜா டூவில் அதே நடிகர்கள் திருப்பி வராங்க. யாரெல்லாம் வராங்க பார்த்தீங்கன்னா, இந்த serial மக்கள் மத்தியில் அமோக வரவேற்பை பெற்று டிஆர்பியில் பட்டையை கிளப்பின இந்த serial முடிவுக்கு வந்த நிலையில் ரசிகர்கள் வருத்தம் அடைந்தனர். roja 2 எப்போது என்றும் கேள்வி எழுப்பினர். இந்த நிலையில் இரண்டு ஆண்டுகளுக்கு பின் தற்போது roja 2 குறித்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை sun tv யிலிருந்து வெளியிட்டிருக்காங்க மாப்பிள்ளைகளா. அர்ஜுன் ரோஜாவின் மகள் மலரின் கதை இது என இந்த ப்ரோமோவில் தெரிவித்துள்ளனர். இப்போ ப்ரோமோ போட்டாச்சு நண்பர்களே. ப்ரோமோ போட்டு அர்ஜுனோட மகள் அப்படின்னு சொல்லி அந்த புதுசாக பக்க மகளை வச்சு கொண்டு வராங்க, ப்ரோமோவில் கொண்டு வந்துட்டாங்க. இப்போ ரோஜாவாக நடித்த நம் மனங்களை கவர்ந்த நடிகைங்க பிரி பிரியங்கா நல்காரி தான் ரோஜா ரெண்டிலும் கதாநாயகியாக நடிக்கிறார். ஹீரோவா நடிகர் நியாஸ்கான் நடிக்கிறார். மேலும் எதிர்நீச்சல் serial மூலம் பிரபலமாகியுள்ள ஹரிப்பிரியா மற்றும் நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணும் பட புகழ் ராஜ்குமாரும் roja 2 சீரியலில் நடிக்கிறார். அதனால் இந்த வீடியோவில் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் அவளோட எதிர்பார்த்த sun tv யில் குடும்பமாக, ஏன் நான் கூட இந்த நாடகம் பார்த்துருக்கேன் ரோஜா நாடகம். அவங்க வந்து சார் சார்னு அந்த ரோஜா வந்து அவரை சொல்லும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த வார்த்தை வந்து இந்த serial எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நீங்கள் எதிர்பார்த்த serial மிக விரைவில் சன் தொலைக்காட்சியில் ரோஜா டூவாக உங்கள் முன் வலம் வருகிறது தெரிவித்துக்கொண்டு, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.